யோபு புத்தகம் 22ஆம் அதிகாரம் 28ஆம் இறைவார்த்தை. நீர் நினைப்பது கைகூடும் என்ற நம்பிக்கையின் வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. எம் மீட்பரே, எம் ஆண்டவரே, இன்று உம் பிள்ளைகளின் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றி தருவீராக. எண்ணங்கள் தோன்றுவதற்கு முன்பே அதனை ஆய்ந்தறிந்து உமது மக்கள் நினைப்பது கைகூடிட திருவுளம் பற்றுவீராக. எதிர்கால திட்டங்கள் உமது திருவுளத்தின்படி ஆசீர்வதிக்கப்படுவதாக. எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள் அனைத்தும் நிறைவு பெற்று செழுமை அடையவும் வளமை அடையவும் நீரே துணை புரிவீராக. நன்மைத்தனங்களால் ஆண்டவரை மகிழ பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.